சொல்லுங்க, இந்த இடம்.
ஏய், என்னது? போலீஸ் லைட்டாக வரும். போலீஸ் லைட்டாக அண்ணா.
பிரிக்காத, பிரிக்காத.
இல்லை, ஓப்பன் பண்ணு.
சார், உள்ள போய் அப்படியே சர்ச் பண்ணுங்க.
சரி.
உள்ள போய் சர்ச் பண்ணுங்க அப்படியே.
இதை கேப்சர் பண்ணுங்க.
இந்த பாட்டில் ஃபுல்லாக எடுங்க. இதை மூடுங்க. உள்ள போய் பாருங்க ஃபுல்லாக.
அண்ணா அண்ணா பாக்கெட்டு பாக்கெட்டு.
இருப்பா,
நவருங்க நவருங்க நவரு.
வெளியே போடு.
எண்ணெய் கேன் மாதிரி இருக்கும்.
அண்ணா கொஞ்சம் நவருங்க.
அதை பாருங்க என்னன்னு.
வேற எங்கே இருக்குன்னு பாருங்க எல்லாத்தையும்.
பார்த்து.
பார்த்து பார்த்து.
கடை தான் ஃபோக்கஸ்.
வாங்க. நீங்கள்
அண்ணா வாங்க, நீங்கள் வாங்க. இருங்க, பாக்கெட் கையில் இருங்க.
நிறையா இருக்கா?
சரிங்க, வாங்க.
இருங்க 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 இருங்க
வாங்க வாங்க.
பாக்கெட் சாராயம்
இருங்க இருங்க.
சத்தம் ஸ்மெல் வருது.
நிறையா இருப்பா.
பாருங்க, அப்படிங்க.
வாங்க, அப்படியே அப்படியே வெளியே வாங்க வாங்க, வெளியே பாக்கெட் சாராயம் பா.
பா.
மற்றவங்க வாங்கி சாப்பிடுப்பா. வாங்கி சாப்பிடுவீங்க.
பையில பையில போடு, பையில போடு.
பையில போடு.
இன்னும் ஒரு வருஷத்துக்கு வாங்கி வச்சு
பையில போடு.
வேற என்ன இருக்கு பாரு.
சாப்பிட்றதுக்கு.
டப்பாலாம் பாரு.
எனக்கு தெரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அலமாரியில் பார்த்து பார்த்தா இருக்கும். அலமாரி சாய் ஆயிரத்தி வரணும்.
ஆ?
தலை பின்னாடி வாங்க.
கேட்குறீங்க.
இவ்வளோ சாராயத்தை விட்டு உட்காந்துருக்கானுங்க இந்த காலில் மட்டும். ஆ? என்ன தான் பண்ணிட்டு இருக்கானுன்னு தெரியல.
இது எவ்வளோன்னு கேளுங்க அண்ணா. இங்க வா, இங்க வா, ஏம்பா.
கூட்டின்னு போங்க, ஸ்டேஷன் கூட்டின்னு போங்க. அப்படியே ரிமாண்ட் பண்ண சொல்லுங்க. வீடை சீல் வைக்க சொல்லுங்க. சரி, மேடைக்கு எதுவும் நடக்கூடாது. ஆ?
தலை பின்னாடி வாங்க.
கேட்குறீங்க.
இவ்வளோ சாராயத்தை விட்டு உட்காந்துருக்கானுங்க இந்த காலில் மட்டும். ஆ? என்ன தான் பண்ணிட்டு இருக்கானுன்னு தெரியல.
இது எவ்வளோன்னு கேளுங்க அண்ணா. இங்க வா, இங்க வா, ஏம்பா.
கூட்டின்னு போங்க, ஸ்டேஷன் கூட்டின்னு போங்க.
அண்ணா எடுங்க.
மூணு கேடு. ஆ ஆ
எல்லா வண்டியும்
அண்ணா, அது ஒரு வண்டி நிறைய ஒன்று இருக்குது, அது ஒன்று செக் பண்ணணும்.
எல்லா வண்டியும் செக் பண்ணுங்க முதல்ல.
இந்த வண்டி அவங்க
வண்டி வண்டி நம்பர் சொல்லுங்க. வண்டி
வண்டி சாவி வாங்கி அப்படியே வண்டி எடுத்து வண்டி
வண்டி தேவையான வண்டி எடுத்து போங்க. வண்டி அப்படியே சீஸ் பண்ணுங்க.
அப்படியே கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
அண்ணா, சாய் பண்ண சாய்
பாட்டில் இருக்கும் போல இருக்கு.
அந்த வண்டி வேற அண்ணா, சீல் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
சீல் வேற போட்டுருக்கு.
லாக் போட்டு போங்க அப்படியே. இந்தா இந்தா இந்தா.
இங்கே தான் கிடக்குறாங்க.
அது யார் வண்டி அண்ணா? இல்லை, அவங்களுக்கு என்ன இப்போ கொண்டாக்க முடியும்?
அந்த வண்டி, அந்த வண்டி,
இந்த வண்டி யாருமா?
சார், இந்த வண்டி யாருன்னு பாருங்க.
எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
கேட்டுங்க.
வா, என் கூட வா சார், ரிட்டன் போங்க சார். வா.
யார் வண்டி?
52 15 நம்மள்தான். டேனிஷ் வண்டியா?
பண்றதெல்லாம் தப்பு, பண்றதெல்லாம் தப்பு.
பொறுமையா.
உள்ள போ, உள்ள போங்க.
இல்லை, பாத்ரூம் சார்.
எங்க இருந்து இதை புடிக்கிறீங்க? எப்படி வருது?
எங்க இருந்து எடுக்கிறீங்க நீங்க?
வீடு ஃபுல்லா எடுப்போம், வீட்டுல இருக்கிறத எடுத்துருவோம். இப்ப மீதி எங்க இருக்குது? தண்ணியில ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அப்புறம் இவ்வளவு தூரம் எப்படி வந்தது?
கலந்து வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி
இங்க எவ்வளவு தூரம் இப்படி இவ்வளவு சாராயம் இங்க எப்படி வந்தது?
இவ்வளவு பாயிண்ட் சார் எங்க வீட்டுக்கு வந்தது?
அங்க அவன் குடிச்சு செத்துன்னு கிடக்குறானே, இது எப்படி இங்க வரும்? எப்படி வரீங்க?
வேற உள்ள உள்ள வச்சிருக்கணும் சார். உள்ள உள்ள இருப்போமா?
நீங்கள் அங்கே இருப்பாங்க.
தரணும் தரணும்.
இங்க இப்ப விற்கிறாங்கன்னா கடையில வித்தாதான் சாராயம், எங்க கிடச்சா கள்ள சாராயம் தான் இது. ஏதாவது எவனா குடிச்சு செத்தானே என்ன ஆகுது சார்? பீட் போறது இல்லை சார், இங்க விற்கிறாங்கன்னு இன்ஃபர்மேஷன் வருது. இந்த இடத்துல ஒரு பீட்டை போட சொல்லுங்க, இன்னும் பொருள் கண்டிப்பா இருக்கும். எங்க கண்ணுக்கு தெரிஞ்சதை நாங்க எடுத்து பிடிச்சி கொடுத்துட்டோம். இன்னும் எவ்வளவு இதுன்னு பார்க்க சொல்லுங்க. ஒழுங்கா தரவா இல்லை இன்வெஸ்ட் பண்ண சொல்லுங்க. எங்கேருந்து இந்த சாராயம் வரணும்னு எனக்கு நம்ம ஒழுங்கா வேலை செஞ்சாலும் இது எப்படி வருது? ஒரு ஸ்கூல் பிள்ளைய வச்சு எட்டுன்னு வராங்க, ஒருத்தவங்க வீடியோ எடுத்து அனுப்புறாங்க. அது கரெக்டா எந்த கடையில இருந்து வருது அந்த கடையை சீல் பண்ணுங்க.
மூட்டை கிட்ட
இல்லை சார், நான் வேணா எடுத்து காட்டுறேன். அதெல்லாம் புளித்து வந்து வச்சு வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் தலகாணி தான் சார் அடிக்கிச்சு. அதெல்லாம் துணி, தம்பியோட துணி.
சீல் பண்ணாங்க. அவங்களே எடுத்துன்னு போயிட்டாங்க, அவரையும் வண்டியில எடுத்துன்னு போயிட்டாங்க. ஒரு வண்டியோட சீட் கவர் திறந்தனா அதுல ஒரு 50 பாட்டில் சீல்டு பாட்டில் பார்த்துட்டு யாருது பாட்டில் எங்கேருந்து வந்தது, ரூட் எப்படின்னு பார்த்துக்கோங்க.
வண்டி எல்லாத்தையுமே சேர்த்து பிரிச்சு போடுறது.
ஏன்னா வெஹிக்கிள் வந்த inside route outside route இருக்கும்.
பையன் அவன் சொல்லியாச்சா? நீங்க அதை திறந்துருங்க.
நீங்க அதுல இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லா எல்லாம் கள்ள சாராயம் தான்.
அது குடிக்கிறதுக்கு இடம் சொன்னாங்க அந்த சைடுல.
உள்ள குடிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு 100 பாட்டில் உள்ள கிடக்குது.
குடிக்கிறதுக்கு இடம் எல்லாமே இருக்கு.
இந்த பையில தான் சீட்டு
அந்த எஜ்ஜுக்கு பார்த்தாரு.
உள்ளத பார்த்தீங்கன்னா மேலே பாருங்க, இந்த இடம் குடிச்சு போறவங்க மட்டும் இந்த இடம் கடை.
அவங்க வந்துட்டு பாத்ரூம்
ஏதாவது ஒரு கடையில இருந்து கிளை கடையா வச்சுருக்காங்க, அந்த கடையை சீல் பண்ணணும்.
சொல்லுங்க.
முதலியார்பேட்டை தொகுதி பொறுத்த வரைக்கும் எங்கள் தொகுதியில் சாராய கடை கிடையாது. எனக்கு காலையில் ஒரு இன்ஃபர்மேஷன், ஒருத்தர் வீடியோ எடுத்து இது மாதிரி இந்த வீட்டில் வந்து கிளை கடை மாதிரி கள்ளசாராயம் விற்கிறதா வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாருந்தாங்க. ஸோ நேரடியாக வந்து போலீஸை கூட்டிகிட்டு வந்து பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு பாக்கெட் சாராயம் மட்டும் ஒரு 10-15 பாக்கெட் சாராயம் சேல்ஸ் பண்ணதுக்கான வீடியோவும் இருக்குது. இது இல்லாமல் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோன்னா ஒரு 100 பாட்டில் கிட்ட இருக்குது. அப்புறம் வெஹிக்கிள் வச்சு விற்கிறதா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அதை திறந்து பார்த்தோம், வெஹிக்கிள்லேயும் வந்து சீல்டு பாட்டிலாக இருக்குது எல்லாமே.
இந்த தொகுதியில் வந்து கிளை கடையும் கிடையாது, சாராய கடை எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது கள்ள சாராயம் இங்கே வித்துட்டுருக்கிறாங்கன்னு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதும் நாங்களாம் வந்து இன்றைக்கி எடுத்துருக்குறோம். இது அந்த வலைதளங்களில் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஏன் தொகுதிக்கு உட்பட்டு எந்த இடத்துல சாராயம் விற்றாலும் யார் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் நானே வந்து அதை எடுத்துறேன். இன்ஃபர்மேஷன் எப்பயுமே வந்து பாதுகாக்கப்படுன்றதை சொல்லிக்கிறேன். இந்த தொகுதியில் எந்த ஒரு தப்பும் நடக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப முழு முயற்சியாக நாங்கள் ஈடுபட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்கிறோம். நன்றி.